யாரு?
வணக்கம், நான் பாரதி. ரேஷ்மியை பார்க்கணும்.
ரேஷ்மியுடைய ஃப்ரெண்டாம்மா?
ம்
உள்ள வாம்மா. யாரையும் பாக்குறதில்ல, பேசுறதில்ல, சரியா சாப்பிடறதில்ல, தூங்குறதில்ல. பிரம்ம புடிச்சவ மாதிரி ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறாம்மா. போய் பாருமா. பார்த்து நீயாவது கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொல்லுமா.
ம்
போம்மா.
ரேஷ்மி,
நீங்க யாரு?
நான் சந்தோஷ் ஆஃபீஸ்ல வேலை செஞ்ச பாரதி.
இங்க எதுக்கு வந்தீங்க?
நடந்தது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக வந்திருக்கேன்.
உங்களுக்கு நடந்ததெல்லாம் தெரியுமா?
எனக்கு சந்தோஷோட அப்பா சொன்னாரு. இது பாருங்க, எனக்கு தெரிஞ்சிருச்சேன்னா அவமானமோ இல்ல குற்ற உணர்வோ உங்களுக்கு வேண்டாம். ப்ளீஸ் பாருங்க, தேவைக்கு அதிகமாவே நீங்க வருத்தப்பட்டுட்டீங்க. உங்களை அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நீங்க மறுபடியும் அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க.
நடந்தது நடந்துடுச்சு. கீழே தவறி விழுந்துட்டோம். விழுந்தே கிடப்போமா? மறுபடியும் எழுந்து நடக்க மாட்டோம். What next? அடுத்தது என்ன? அதை தானே யோசிப்போம்.
யோசிச்சேன், நிறைய யோசிச்சேன். மறுபடியும் எந்திரிச்சு நடக்க எனக்கு அருகதையே இல்ல. நான் செஞ்சது பெரிய பாவம், அதுக்கு விமோச்சனமே கிடையாது.
அகலிக அவளுக்கே விமோச்சனம் கிடைச்சதே.
எனக்கு கிடைக்காது, எனக்கு கிடைக்கவும் வேண்டாம். நான் எப்படி இருந்துட்டு போறேன்? என் வாழ்க்கை இப்படியே முடிய வேண்டியதுதான்.
இது பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த நெக்லஸ சந்தோஷ் வாங்கினதே எனக்காக தான்.
எனக்குன்னு ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வாங்கினதா சொன்னானே.
சந்தோஷ் மாதிரி ஆண்கள் அப்படி பொய் சொல்லிதான் பொண்ணுங்களை ஏமாத்துவாங்க. சந்தோஷ் என்கிட்ட பொய் சொல்லி நெக்லஸ கொடுத்தான். நான் விழல. பாவம், நீங்க விழுந்துட்டீங்க. உடனே அழாதீங்க. வைர நெக்லஸ என்கிட்ட கொடுக்க சொல்லி சந்தோஷ் கிட்ட யார் சொன்னாங்கன்னு தெரியுமா? உங்க புருஷன் வர்கீஸ் தான். தப்பு செஞ்சது நீங்க மட்டும் இல்ல, அவரும் தான். நான் இப்போ உங்க ஹஸ்பண்ட் வர்கீஸ பார்த்து பேசிட்டு தான் வரேன். அவருக்கும் நான் நிறைய அட்வைஸ் பண்ணிருக்கேன். அவரு தான் செஞ்ச தப்புக்காக ரொம்ப ஃபீல் பண்ணாரு.
ஃபீல் பண்ணாரா? இப்ப அவர் எப்படி இருக்காரு? ரொம்ப குடிக்கிறாரா? சாப்பாட்டுக்கு என்ன பண்றாரு? ஹோட்டல் சாப்பாடு அவருக்கு ஒத்துக்காதே.
அவர் மேல இவ்ளோ அன்பை வச்சுக்கிட்டு ஏன் அவரை விட்டுட்டு பிரிஞ்சு வந்தீங்க?
நான் செஞ்ச தப்பு மறக்க முடியாத தப்பு.
பிரிஞ்சு வந்திருக்க கூடாது. மனசு விட்டு பேசிருக்கணும். போங்க, போய் உங்க ஹஸ்பண்ட பாருங்க. செஞ்ச தப்ப உணர்ந்துட்டேன்னு அவர்கிட்ட சொல்லுங்க.
அவர் என்னோட தப்ப மன்னிச்சு ஏத்துப்பாரா?
ம்.
நான் முழு மனசா சொல்றேன், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன். நான் முழு மனசா சொல்றேன், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன். அவர் என்ன ஏத்துப்பாரான்னு பயமா இருக்கு.
என்ன அவரை ஏத்துக்க வேண்டாம். மறுபடியும் அவர் என் கூட சேர்ந்து வாழவும் வேண்டாம். ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சிட்டதா அவரு சொன்னாலே போதும், நான் நிம்மதியா என்னோட மீதி காலத்தை கழிச்சிடுவேன். ஆமா, அவரை பார்த்ததா சொன்னீங்க, அவரை எப்படி இருக்காருன்னு சொல்லி கேட்டேன், நீங்க பதிலே சொல்லலையே.
ஹம் அவர் எப்படி இருக்காருன்னு நேர்லயே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாமே. நீங்களா அவரை தேடி போக மாட்டீங்க, அவரே உங்களை தேடி வந்தாருன்னா அப்போ நீங்க அவரை பார்க்க மாட்டீங்களா?
என்ன சொல்றீங்க? வர்கீஸ் இங்க வருவாரா?
வருவார் இல்ல, வந்திருக்காரு. ம், வாங்க. ம். வர்கீஸ்,
என்ன மன்னிச்சிருங்க.
அம்மா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்க மனசு விட்டு பேசட்டும். இனிமே அவங்கள யாராலையும் எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாது. நான் வரேம்மா.
பாரதி,
ம்,
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
சிதம்பரம், இந்த விஷயத்தை பாரதியால மட்டும்தான் முடிக்க முடியும்னு சொன்னேன். முடிச்சிட்டா, என் பேரையும் காப்பாத்திட்டா.
பாரதி, பிரிஞ்சு போன வர்கீஸையும் அவன் ஒய்ஃபையும் சேர்த்து வச்சுட்ட. ரொம்ப சந்தோஷமா. நான் அமெரிக்காவிலிருந்து ரொம்ப மனவேதனையோடு வந்தேன். என் பையனாலே இப்படி ஒரு குடும்பம் பிரிஞ்சு போயிடுச்சேன்னு அந்த வேதனையை நீ நீக்கிட்டேம்மா. ரொம்ப ரொம்ப thanks.
Bharathi, Varghese ஒரு லைன்ல போய்கிட்டு இருந்தான், அவன் ஒய்ஃப் இன்னொரு லைன்ல போய்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரையும் ஒரு பாயிண்ட்ல சேர்த்து வச்ச பாரு, அந்த சாமர்த்தியம் உன் ஒத்தியால தான் முடியும்.
என்னை ரொம்ப பாராட்டாதீங்க சார். நான் பெருசா எதுவுமே செஞ்சிடல. பிரிஞ்சு போனவங்க சேரணுங்கிற உங்களோட நோக்கம் எனக்கு புரிஞ்சுது. அதனால இந்த காரியம் தானா நடந்துச்சு, சுலபமா முடிஞ்சிடுச்சு.
அது இல்ல பாரதி, ரெண்டு பேரையும் வச்சு கவுன்சிலிங் பண்ணி பேசின பாரு, அந்த பேச்சு திறமை உன் ஒத்திக்குத்தான் வரும்.
நான் பெருசா அவங்க கிட்ட எதுவுமே பேசல சார். அவங்கள ஜஸ்ட் யோசிக்க வச்சேன், அவ்வளவுதான்.
இந்த ஆஃபீஸில் இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாம் உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அப்போ எனக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் இன்னைக்கு புரியுதுமா அவங்க ஏன் உன்னை பற்றி அப்படியெல்லாம் பேசினாங்கன்னு. ரொம்ப வருத்தமாக இருக்கு பாரதி, உன்னை மாதிரி ஒரு பொறுப்பான ஸ்டாஃப் இந்த கம்பெனி விட்டு போறியேன்னு. It's a big loss to us. மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் ரீகன்சிடர். திரும்ப ஜாயின் பண்ணிடுமா.
மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் ரீகன்சிடர். திரும்ப ஜாயின் பண்ணிடுமா.
ஆமாம் பாரதி, நீ செஞ்ச உதவி பெருசில்லை. இப்போ சிதம்பரத்தோட ரிக்வெஸ்டையும் ஃபேவரபுளாக கன்சிடர் பண்ணணும்.
சாரி சார், நீங்க ரெண்டு பேருமே என்னை மன்னிக்கணும். ஏன்னா மறுபடியும் என்னால இங்க வேலை பார்க்க முடியாது. காரணம் உங்களுக்கே தெரியும்.
அது இல்லை பாரதி, அது வந்து
பத்ரி வேணாம்ப்பா, அவளை கம்பல் பண்ணாத. இதை பாருமா, இது உன் கம்பெனி, உன்னோட சீட் உனக்காக இங்கே எப்பவும் காத்திருக்கும். எப்போ மனசு மாதிரி உனக்கு இங்கே வரணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் தாராளமாக வரலாம். ஓகே, வா சந்தோஷ்.
ஓ
அப்பா, இது நம்ம ஸ்டாஃப்ஸோட இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட file. Oh sorry, I think you busy. நான் அப்புறம் வரேன்.
பரவாயில்லப்பா, உக்காரு, நீ ஜாயின் பண்ணு. சிட்டோ
டேய் சந்தோஷ், நீ இந்த கம்பெனி எம்டிடா, சேர்மன் கிட்ட உனக்கு இல்லாத உரிமையா? பார்க்க போனா நாங்கள் தான் போகணும்.
Sir,
sit sit sit. ம்
நான் கிளம்புறேன் சார்.
பாரதி, ஒரு நிமிஷமா. என் பையன் சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். உடனே எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தையே என்கிட்ட பேசுறீங்கன்னு கேட்காத. உனக்கு சம்பந்தமே இல்லாத வர்கீஸ் பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லி நான் உதவி கேட்கல, அந்த மாதிரி நினைச்சுக்குமா?
ரொம்ப சந்தோஷம் சார். உங்க குடும்ப விஷயம்னாலும் எனக்கும் ஒன்று தோணுது, சொல்லலாமா?
தாராளமா சொல்லுமா.
அதிக பிரசங்கித்தனம்னு எடுத்துக்க மாட்டீங்களே?
நீ எது பேசினாலும் சரியாத்தாமா இருக்கும், சொல்லு.
சந்தோஷ் சார் தம் பழகுன பொண்ணுங்க கிட்டலாம் பொய் சொல்லி ஏமாத்தி நம்ப வச்சு அவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பொண்ணுங்கெல்லாம் சந்தோஷ் சார சின்சியரா தான் லவ் பண்ணிருப்பாங்க. லவ் பண்ணாங்க சார். அதனால அவங்கள ஒரு பொண்ணை பார்த்து சந்தோஷ் சாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியா இருக்கும்.
இது என்னோட ஒப்பீனியன். அக்செப்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காததும் உங்களோட இஷ்டம் சார். நான் வரேன் சார்.
தரிகிடதம் தோம் தரிகிடதம் தீரண தோம் தரிகிடதம் தோம் தரிகிடதம் தீரண தோம் தோம் தனன தோம் தோம் தனன தோம் தோம் தனன தோம் தோம் தனன தரிகிடதம் தோம் தரிகிடதம் தீரண தரிகிடதம் தோம் தரிகிடதம் தீரண தோம் தோம் தரிகிடதம் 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 தோம் தோம் தரிகிடதம் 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 தத்தி தரிகிடதம் தலாங்கு தரிகிடதம் தகதிமி தரிகிடதம் தீரண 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 தீரண.
சந்தோஷ் சார் தம் பழகுன பொண்ணுங்க கிட்டலாம் பொய் சொல்லி ஏமாத்தி நம்ப வச்சு அவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பொண்ணுங்கெல்லாம் சந்தோஷ் சார சின்சியரா தான் லவ் பண்ணிருப்பாங்க. லவ் பண்ணாங்க சார். அதனால அவங்கள ஒரு பொண்ணை பார்த்து சந்தோஷ் சாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியா இருக்கும்.
ஏண்டா
ஆ
உன் பாஸ் இது வரைக்கும் எத்தனை பொண்ணுகள்டா ஏமாத்திருப்பான்?
ஆ ஆ
கேட்குறேன்டா உன்னை தான், பதில் சொல்லு.
கணக்கு வச்சுக்கலையா? நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு. சந்தோஷ் சாரும் கணக்கு வச்சுக்க மாட்டாரு. அவர் கணக்கில் ஸ்ட்ராங்கு தான், ஆனால் அந்த விஷயத்தில் வீக்கியா.
ஏண்டா இவன் தான் இப்படி இருக்கிறான், அந்த பொண்ணுகளுக்குமா புத்தி இல்லை?
ஐயா, உன்னை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எந்த பொண்ணு தாயா நம்பாமல் இருக்கும்?
அப்படி சொன்னா உடனே நம்பிடுவாங்களா?
அதுக்காக நீங்களும் நானும் சொன்னால் நம்புவாங்களாயா? அது சும்மா சொல்லக்கூடாது. சந்தோஷ் சார் ஒரு மாதிரியாக சொல்லுவார்யா. அவர் சொல்கிற விதத்தில் சொன்னால் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பொண்ணும் அப்படியே சாஞ்சிரும். ம்.